மனக்கசப்பை தவிர்ப்பது அல்லது அதிலிருந்து விடுபடுவது எப்படி? மனக்கசப்பு என்பது நம்மை பீடிக்கும் மிகவும் பொதுவான மற்றும் ஆபத்தான உணர்ச்சிபூர்வமான துன்பங்களில் ஒன்றாகும். அல்லது ஒருவேளை நான் இன்னும் துல்லியமாக கூற வேண்டுமானால், நாம் நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் துன்பம். மனக்கசப்பை பற்றி உளவியலாளர்கள் கூறுவது இங்கே. மனக்கசப்பு என்பது நாம் வெறுக்கும் நபர்களால் இழைக்கப்பட்ட அநீதி அல்லது நியாயமற்ற நடத்தையின் மீது நமது தோல்வியை காரணம் காட்டி, அதை மற்றவர்களிடமோ அல்லது நமக்கோ நியாயப்படுத்த முயற்சிப்பதாகும். பழக்கமாகிவிட்ட மனக்கசப்பு சுயபச்சாதாபமாக உள்ளுக்குள் திரும்பி, மற்றவர்களின் அனுதாபம் மற்றும் அடிமைத்தனத்தில் ஆறுதல் தேடும் ஒரு நாள்பட்ட உணர்ச்சி வேதனையாக மாறுகிறது. தங்கள் வெறுப்பு சுயபச்சாதாபமாக மாறியவர்களை விட விரும்பத்தகாத தோழர்கள் வேறு யாருமில்லை. தங்களுக்கு ஏற்படும் சிரமங்களை பொருட்படுத்தாமல் மற்றவர்கள் தங்களுக்கு உடல், மன மற்றும் குறிப்பாக உணர்ச்சிபூர்வமான நல்வாழ்வை வழங்குவதில் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் உணர்கிறார்கள். கடந்த காலத்தில் மற்றவர்களுக்கு தாங்கள் செய்த மிகச் சிறிய உதவிகள், கவனிப்புகள் அல்லது சேவைகளுக்காகவும் கூட அவர்கள் நீங்காத நன்றியை எதிர்பார்க்கிறார்கள், மேலும் உள்ளூர கோருகிறார்கள். மற்றவர்கள் தங்களுக்கு கடன்பட்டிருக்கும் இந்த கடன்கள் அனுதாபம், கவனிப்பு மற்றும் சேவைகள் வடிவில் மீண்டும் மீண்டும் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அவ்வாறு இந்த கடன்கள் திரும்ப திரும்பச் செலுத்தப்படாவிட்டால் அவர்களின் வெறுப்பு இந்த கடனாளிகளையும் உள்ளடக்கி பரவுகிறது. இவ்வாறாக மனக்கசப்பின் ஒரு கட்டம் தொடங்குகிறது, அதுவே சுயபச்சாதாபம் ஆகும். இதுவே நீடித்த உணர்ச்சிபூர்வ வேதனைக்கும் எதிர்மறை சிந்தனைகளில் மனம் மூழ்கி இருப்பதற்கும் முக்கிய காரணமாக அமைகிறது. ஆனால் சுயபச்சாதாபம் என்பது வெறுப்புணர்வின் விளைவுகளில் ஒன்று மட்டுமே. மற்றொரு விளைவும் உண்டு. அதில் வெறுப்புணர்வு கொந்தளிக்கும் கோபத்துடன் தொடங்கி படிப்படியாக அதிகரித்து வெறுப்பு, பழிவாங்கும் உணர்வு, சில சமயங்களில் கொலை அல்லது மனநோய் வரை செல்கிறது. பொதுவாக வெறுப்புணர்வு தீவிரமான வெறுப்பு உணர்வுகளாக முற்றி பெரும்பாலும் நனவான அல்லது ஆழ்மனதில் பழிவாங்கும் ஆசையாக மாறுகிறது. சில நேரங்களில் அது செயலாகவும் நிறைவேற்றப்படுகிறது. பெரும்பாலும் இந்த வெறுப்பு வகை பழிவாங்கும் சுழற்சி கொலையில் முடிவடைகிறது. பழிவாங்குதல் மட்டுமே கொலைக்கான ஒரே நோக்கம் அல்ல என்றாலும் அது பெரும்பாலும் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. மற்றும் துப்பாக்கிகள் மட்டுமே கொலை செய்வதற்கான ஒரே வழிமுறை அல்ல என்றாலும், ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் என்னவென்றால், ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு முதல் எழுபத்தைந்து பூஜ்ஜியம் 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 மைனஸ்க்கும் மேற்பட்ட அமெரிக்கர்கள் தங்கள் வீடுகளிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர்.
இந்த எண்ணிக்கை அமெரிக்கா போரிட்ட அனைத்து போர்களிலும் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட அனைத்து அமெரிக்கர்களின் எண்ணிக்கையை விடவும் மிக அதிகம். நம்மில் பெரும்பாலானோர் அடிக்கடி அனுபவிக்கும் அதிருப்தி உணர்வுகளுக்கு கொலை மற்றும் மனநோய் ஆகியவை சாத்தியமில்லாத உச்சகட்டங்களாக இருந்தாலும், அந்த அதிருப்தி உணர்வு மிகுந்த மன அழுத்தத்தையும் எரிச்சலையும் மேலும் பல சமயங்களில் கடுமையான வேதனையையும் ஏற்படுத்துவதால் நாம் அனைவரும் பின்வருவனவற்றை செய்ய வேண்டும். ஒன்று. மனக்கசப்பை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டு. இப்போது நம்மிடம் உள்ள அனைத்து மனக்கசப்பு உணர்வுகளையும் நீக்கிவிடுங்கள். ஆம், நாம் கிட்டத்தட்ட ரசிக்கும் அந்த பிரியமான மனக்கசப்பையும் கூட. இந்த புத்தகம் உளவியலை பற்றிய ஒரு பகுதி பாடநூலாகவோ அல்லது வேறு எந்த ஒரு பாடத்தை பற்றிய முழுமையான நூலாகவோ இருக்க வேண்டும் என்பது இதன் நோக்கம் அல்ல. இது அதன் பெயரே குறிப்பிடுவது போல மேற்கொண்டு சிந்திக்கத் தூண்டும் எண்ணங்கள் அடங்கிய ஒரு புத்தகம் மட்டுமே. சிந்தனையை தூண்டுவதே இதன் நோக்கம். சுவாரஸ்யமான மற்றும், நான் நம்புகிறேன், ஆக்கப்பூர்வமான எண்ணங்களைத் தூண்டுவதே இதன் குறிக்கோள். அந்த எண்ணங்களில் சிலவற்றை நீங்கள் அந்தந்த பாடங்களைப் பற்றிய விரிவான நூல்களில் மேலும் ஆராய விரும்பலாம். ஆகவே இந்த புத்தகத்தின் நோக்கத்தின் வரம்புகளுக்குள் நாம் மனக்கசப்பை பற்றி சிந்திப்போம். அதை எப்படி தவிர்ப்பது? மேலும் அது ஏற்கனவே உங்கள் உணர்ச்சி பிணைப்புகளில் இருந்தால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது பற்றியும் பார்ப்போம். முதலில் மனக்கசப்பு என்பது உண்மையில் என்ன என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் தொடங்குவோம்.